நைட்டு சாப்பிட்டுட்டு மாத்திரையெல்லாம் போட்டு தூங்கினேன் தான். காலையில் எழுந்திரிச்சப்ப தான் நான் நானாகவே இருந்தேன். கீழே போய் பார்த்தேன்னா அத்தை இடியாப்பமும் தேங்காய் பாலும் தான் செஞ்சுருந்தாங்க. பாப்பாவுக்கு வச்சு கொடுத்தேன், என்னம்மா அது அப்படின்ட்டு. இன்றைக்கி என் பிள்ளை அழகாக சாப்பிட்டு முடிச்சிருச்சு. ஆனால் வீட்டை பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்து பறக்க விட்டுட்டு இருந்துச்சு. சரி என்னமோ பண்ணட்டும், நம்ம ஃபஸ்ட்டு சாப்பிட்டு முடிச்சிருவோம் அப்படின்ட்டு நானும் அதில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு இன்றைக்கி சாப்பாடு. இடியாப்ப மாவு கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு வந்து மேடம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. கார் வாங்கின அன்னைக்கு ஓட்டுனது, அதுக்கப்புறம் அந்த காரை திரும்பி கூட பார்க்கல. இன்றைக்கி எல்லாத்தையும் எடுத்து தொடச்சி மறுபடியும் அந்த காரை ஓட்டிட்டு கிடந்தா. இந்த சாப்பரை நம்ம வந்து விடுறதா கிடையாது. 400 ரூபா கொடுத்து வாங்கினதை எப்படி வேஸ்ட் பண்ண முடியும்? இன்றைக்கி இதில் தான் நம்ம என்ன ஆனாலும் வெட்டணும் அப்படின்ட்டு நானும் வெட்டி பார்த்தேன். ஓரளவு பொடிசாக தான் இருந்துச்சு, சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிலே வெட்டிட்டு அப்புறம் அத்தை எங்களுக்கெல்லாம் கேரட்டும் வெட்டி கொடுத்துறேன் அப்படின்னாங்க. நான் வெட்டுறேன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அதிலே துண்டு துண்டாக வெட்டி போட்டு நல்லா பொடிசாக வெட்டி கொடுத்துட்டு மாடிக்கு தான் கிளம்பியாச்சு. சாப்பாடை போட்டுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில்.